கோவை சரவணம்பட்டி தந்தை பெரியார் நகர் பகுதியில் வசித்து வந்த சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த லோகேஷ் சாமியானா அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் மார்ச் 5ஆம் தேதி இரவு நண்பர் ஒருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு செல்ல தனது சகோதரரிடம் பைக் கேட்டிருந்தாலும் அனுமதி கிடைக்கவில்லை. இருப்பினும் அவர் யாருக்கும் தெரியாமல் பைக்கை எடுத்துக்கொண்டு நண்பரான பிரசன்னா என்பவருடன் புறப்பட்டார். விளாங்குறிச்சி சாலையில் சென்று கொண்டிருந்தபோது எதிரே வந்த கார் லோகேஷ் ஓட்டி சென்ற பைக் மீது வேகமாக மோதியது. அதிரடியாக மோதிய தாக்கத்தில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு இரத்த வெள்ளத்தில் சடலமாக விழுந்தனர். அப்பகுதியில் சென்ற பொதுமக்கள் உடனடியாக இதுகுறித்து தகவல் கொடுத்ததை அடுத்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் அங்கு மருத்துவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக அறிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போக்குவரத்து போலீசார் இருவரது உடல்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தை ஏற்படுத்திய காரை ஓட்டி வந்த நபர் மதுபோதையில் இருந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சோகமான விபத்து மது அருந்திய பிறகு வாகனம் ஓட்டும் விதி மீறலின் கொடூர விளைவாக மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.